வாசிப்பால் உயர்வோம், வாசிப்பால் உயர்த்துவோம். வாசிப்பால் உயர்வோம், வாசிப்பால் உயர்த்துவோம். ஒரு நல்லதொரு நிகழ்வு. எத்தனையோ ஆண்டுகள், எத்தனையோ முறை இந்த பாதையை கடந்து சென்றிருக்கின்றேன். ஆனால் இந்த ஊரையும் எத்தனையோ முறை கடந்து சென்றிருந்தாலும் கூட அன்புக்குரிய நண்பர் இந்த பள்ளியிலே இன்றைய தினத்திலே என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கின்றார். அதற்காக என் முதற்கண் நன்றிகளையும் அவருக்கு வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். என்னுடைய பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒரு நல்ல என்ன அப்படின்னா, ஸ்மைல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை பற்றி ஒரு போன வாரம் தான் சார் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொன்னார். சரி, பேசிடலாம். என்னை பொறுத்தளவில் ஒரு மாணவர்களுக்கு உரையாற்றுவது என்பது எனக்கு மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏனென்றால் நாளைய எதிர்காலத்தை, நாளைய இந்தியாவை ஆளுமை செய்யக்கூடிய தகுதி உங்களிடத்தில் தான் இருக்கின்றது. ஒரு அற்புதமான ஹைக்கூ கவிதை கூட இருக்கும். இந்த மூங்கில் காட்டில் எது புல்லாங்குழல் என்பது யார் அறிவார்? யாருக்குமே தெரியாது. நீங்கள்லாம் யார் புல்லாங்குழல், நாளைக்கு யார் வெற்றியாளர் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு நிறைய புல்லாங்குழல் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதுல இந்த ஸ்மைல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது ஒரு இங்கே பகுதியில் கிட்டத்தட்ட நிறைய ஒன்றியங்கள் உருவாக்கி இருந்தாலும் கூட இது நமது பள்ளியிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஸ்டெம் அப்படிங்கிறது, ஸ்டெம்பை பத்தி சார் கேட்டாரு, நீங்களும் சொன்னீங்க. இந்த ஸ்டெம்பை பத்தி நான் சொல்வதற்கு முன்பாக ஒரு இரு கருத்துக்களை உங்களிடம் கேட்கின்றேன். திறமைக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் என்ன ஒரு வேறுபாடு இருக்கிறது என்பது. குழந்தைகளே, நான் பேசுவது அரை மணி நேரம் தான் பேச போறேன், தெளிவாக கேட்டுக்கங்க. ஓகே? திறமைக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் என்ன வேறுபாடு? ஒரு சின்ன கதை. எங்களை போன்ற வயது இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். என்ன ஏக்கம் அப்படின்னா, முடி உதிருவது ஒரு ஏக்கமாக இருக்கும். முடி உதிர்ந்தா அழகு போயிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இதே பயம்தான் யாருக்கு வந்திருக்கிறது என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசனுக்கு வந்துவிட்டது. அந்த காலத்துல என்ன செய்யறாருன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை கொடுக்கின்றார். என்ன அறிவிப்பு?
எனக்கு முடி உதராமல் இருப்பதற்கு யார் மருந்து கண்டுபிடித்து தருகின்றீர்களோ அவருக்கு நிறைய சன்மானம் தருகிறேன் என்று சொல்லிவிடுகின்றார். அந்த வைத்தியர்கள்லாம், ஆனா ஒண்ணுன்னு நல்லா தெரிஞ்சுக்க, மருந்து சரியா கண்டுபிடிச்சு தரல அப்படின்னா நீ அவ்வளவுதான், தக்க தண்டனை உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லிவிடுகின்றார். அப்புறம் வைத்தியர்கள்லாம் பயந்துட்டாங்க, எதுக்கு போய் நம்மளுக்கெல்லாம் வம்பு, நம்ம ஏன் போய் இதெல்லாம் போய் கண்டுபிடிச்சு இருக்கிற உயிரை போயிட்டா வம்பா போயிருன்ட்டு யாருமே கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் ஒரு மருத்துவர் என்ன செய்கிறார் என்றால், நான் மருந்து கண்டுபிடித்தேன் விட்டேன் மன்னா என்று வருகின்றார். ஆனால் ஒன்று, நான் மருந்து கண்டுபிடித்து விட்டேன், ஆனால் ஒன்று, நீங்கள் அந்த மருந்தை உட்கொள்ளும் பொழுது குரங்கை நினைத்தால் நீங்கள் விபரீதமாக மாறிவிடுவீர்கள், பெரிய உங்களுக்கு ஒரு துக்கம் வந்துடும், சோகம் வந்துடும். அட போப்பா அப்படின்ட்டு மன்னர் எப்பவுமே கெத்தா தானே இருப்பாரு. மன்னர் என்ன செய்கிறார் என்றால், சரி இது குடிக்க வேண்டியது நீங்க அதிகாலையில் தான் குடிக்க வேண்டும் மன்னரே அப்படின்றார். சரி அப்படின்ட்டு அடுத்த நாள் அதிகாலை குடிப்பதற்கு தயாராகிவிட்டார் அந்த மருந்தை. அந்த மருந்தை குடிப்பதற்கு தயாராகும் பொழுது என்ன சூழ்நிலை, திடீர்னு பார்த்தா அந்த குரங்கு நேரம் வந்துருச்சு. சரி, பிறகு சரி இன்னைக்கு விட்டாச்சு, அடுத்த நாள் இருக்குல்ல, அடுத்த நாளும் போய் குடிக்க தயாராகி இருக்கிறார் மன்னர். அப்பொழுதும் என்ன சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது, அந்த குரங்கு நினைவுக்கு வந்து விட்டது. ஒவ்வொரு நாளும் கடந்து கொண்டே இருக்கிறது. கடந்து கொண்டு செல்லும் பொழுது அவருக்கு நினைவெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு நினைவு வந்துருச்சு. அப்ப இறுதியாக என்ன சொல்லிவிட்டார் என்றால் மன்னர், இது என்னால் முடியாது, உண்மையாகவே மருத்துவரே நீங்கள் புத்திசாலித்தனமானவர் தான் என்று அவருக்கு பரிசுகள் கொடுக்கின்றார். ஏன் இந்த பதிவெல்லாம் அப்படின்னா, திறமை புத்திசாலிப்பு தான் வருது. திறமை என்றால் என்னன்னா, நம்மளுக்கு இயற்கையாகவே கடவுள் கொடுத்தது திறமை. தன் அனுபவத்தால் தனது வாசிப்பால் அந்த திறமையை வேறு பாதையில் கொண்டு செலுத்துவதுதான் எதுவாக இருக்கிறது என்றால் புத்திசாலித்தனம். புரிஞ்சுதா? திறமைக்கும் புத்திசாலித்தனத்துக்கு அதுதான். இயற்கையாகவே ஓடுவான் ஒருத்தன். ஆனால் எப்படி ஓட வேண்டும் என்பதை, எந்த சூழ்நிலையில் ஓட வேண்டும் என்பதை, என்னென்ன ட்ரிக்ஸ் ட்ரெண்ட் பயன்படுத்தி ஓட வேண்டும் என்பதுதான் புத்திசாலித்தனம். ஒரு மிகப்பெரிய நிறுவனம் எல்லாம் இருக்கின்றது, 20 ஆண்டுகள் மிக பிரமாண்டமான சூழல் இருப்பாங்க. அந்த சரியான பாதையை உருவாக்கவில்லை என்றால் அவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? அந்த பெரிய நிறுவனமே என்ன ஆயிரும்னா அழிந்து விடும்.
அது போலதான் ஒவ்வொன்றும் இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களும் எடுத்தாலும் போது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிம்பாங்க. சரியான சூழல், அந்த நிலைமையில் என்ன டயத்தில் என்ன யோசனை பண்ண வேண்டும் என்பார்கள். அதுதான் புத்திசாலித்தனம் கொடுக்கும். அந்த புத்திசாலித்தனம் எதன் மூலம் கொடுக்கும் என்றால் வாசிப்பால் தான் கொடுக்க முடியும். அது போலத்தான் நான் எத்தனையோ மேடைகள் ஏறி இருக்கின்றேன். எத்தனையோ மேடைகள் ஏறினாலும் தன்னம்பிக்கை பற்றி பேச சொல்லுவார்கள், தமிழ் சார்ந்து பேச சொல்லுவார்கள். ஆனால் என் துறை சார்ந்த இந்த STEM என்பது கிட்டத்தட்ட நான் கம்ப்யூட்டர் டீச்சர், கிட்டத்தட்ட அத்தனையும் என்னை துறை சார்ந்த ஒரு தலைப்பை கொடுத்து இதற்கு நீங்கள் தான் சரியானவர் என்று ஒரு சரியாக முடிவெடுத்து என்னை அழைத்திருக்கின்றாரே, இந்த புத்திசாலித்தனமான ஆசிரியரை தலைமை ஆசிரியர் மனதால் நான் பாராட்டுகின்றேன். அப்போ நல்லா தெரிஞ்சுக்க, நம்மளுக்கு எது தேவைப்படுகிறது என்றால் புத்திசாலித்தனம் தேவைப்படுகின்றது. எப்பொழுதுமே நம்ம எப்படி இருக்கணும்? புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். புத்திசாலித்தனமாக இருந்தால்தான் இந்த உலகத்தில் நாம் ஆளுமை செலுத்த முடியும். நான் டாபிக் வந்துடுறேன். எது? STEM. ஸ்டெம்னு என்ன சொன்னாரு? சயின்ஸ் அறிவியல், T technology, E engineering, M maths. நான் குழந்தை கவிதை எழுதுவது இப்பொழுது வாடிக்கையாக நான் வைத்திருக்கின்றேன். அம்மாவை அழகு பார்க்கலாம் என்ற ஒரு முக்கியமான ஒரு குழந்தை பாடல் சென்ற ஆண்டு வெளியிட்டேன். இப்பொழுது ஒரு 3 புத்தகங்கள் வெளியிடலாம் என்று இருக்கின்றேன். அதுல ஒரு பாடல் நான் சொல்லும் போது நீ என்ன பண்ண, டொயின் டொயின் சொல்லணும். என்ன சொல்லணும்? டொயின் டொயின். ஓகே, என்ன சொல்லணும்? டொயின் டொயின். என்னை காட்டும் கண்ணாடி, உன்னை காட்டும் கண்ணாடி, என் பொம்மையை காட்டும் கண்ணாடி, பொய் சொல்ல தெரியாது கண்ணாடி, பொய் சொல்ல தெரியாது கண்ணாடி, உன்னை போல இருப்பேனே, உன்னை போல இருப்பேனே, உலகை நானும் நேசிப்பேனே, உலகை நானும் நேசிப்பேனே. மறுபடியும் அந்த பாட்டு சொல்லுவாங்களா? உன்னை பார்க்கும், உன்னை காட்டும் கண்ணாடி, என்னை காட்டும் கண்ணாடி, என் பொம்மையை காட்டும் கண்ணாடி, பொய் சொல்ல தெரியாத கண்ணாடி. அப்புறம் என்ன? உன்னை போல, உன்னை போல இருப்பேனே, உலகை நானும் நேசிப்பேனே. புரிஞ்சுதா? அப்ப அந்த உலகத்தில் உண்மையாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நான் உறுத்துவதாக அந்த கதையை நான் அந்த பாடலை எழுதினேன். சரி, இப்போ இந்த அறிவியல்னா என்னென்ன வர்றேன். இப்போ கண்ணாடி வந்து நம்ம பார்த்தாச்சு, கண்ணாடி வந்து உண்மை சொல்லக்கூடிய கண்ணாடி என்று நம்ம சொல்லுகின்றோம்.
அந்த கண்ணாடி உருவாவதற்கு எதெல்லாம் வேணும் அப்படின்னா என்னென்னமெல்லாம் வேணும் சொல்லு பார்க்கலாம். கண்ணாடி உருவாவதற்கு என்னென்னமெல்லாம் வேணும்? மணல் வேணும், சோடா வேணும், அதுக்கடுத்து என்ன வேணும்? சுண்ணாம்பு வேண்டும். புரிஞ்சுதா? இவைகள்லாம் சேர்ந்து 1500 சென்டிகிரேட் வெப்பத்துல அது உருக்குனா தான் உனக்கு என்ன வரும்? ஒரு கண்ணாடி வரும். புரிஞ்சுதா? அந்த கண்ணாடி வந்து எப்படி செயல்படும் அப்படின்னா உனக்கு வந்து ஒளிக்கதிர்கள் திசை வளர்ந்து மறுகிறது மறுப்பு. புரிஞ்சுதா? அப்படியே உள்ளுக்குள்ள போய் அப்படியே போய் திரும்பி அப்படியே காட்டும். இதுதான் கண்ணாடி. புரிஞ்சுதா? இதுதான் கண்ணாடி. சரி, இன்னொன்னு சொல்றேன். இந்த என்னன்னா, ஒரு பையன் ஃபர்ஸ்ட் யாரு பையன், ஒரு பையன் பேர் நான் வச்சுக்கிட்டா ஒரு பேரு ஆனந்த்னு வச்சுக்கிறேன். என்ன? ஆனந்த். ஆனந்த் என்ன செய்யறாருன்னா நல்லா தெரிஞ்சுக்கோ. ஆனந்த் வந்து இந்த மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கறாரு. பார்க்கும் பொழுது எங்க பார்க்கறாரு? வானத்தை பார்க்கறாரு. ஆனந்த் எங்க பார்க்கறாரு? மைக்ரோஸ்கோப் வச்சு வானத்தை பார்க்கறாரு. வானத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அந்த நட்சத்திரம் வந்து சுத்துற மாதிரி தெரியுதுங்கிறார். அப்புறம் நான் அடுத்த நாள் வந்து இங்க இருக்கக்கூடிய எப்படி டீச்சர்ஸ், எப்படி பிரில்லியன்ட் டீச்சர்ஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி அந்த டீச்சர்கிட்ட ஆனந்த் வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, சார் என்ன சார் நட்சத்திரம் வந்து என்னது சுத்துது அப்படின்னு. அவர் சொல்றாரு, பூமி வந்து சுத்துறதுனாலதான் நட்சத்திரம் சுத்துற மாதிரி தெரியுது. பூமி வந்து தன்னுடைய அச்சில் எப்படி இருக்குது? சுத்திக்கிட்டே இருக்கிறதுனாலதான் நட்சத்திரம் சுத்துற மாதிரி தெரியுது அப்படிங்கிறார். இங்க பாரு, நான் ஒரு பேனா வச்சுட்டு என்ன ஒரு டேபிள் மேல ஒரு பேனா வைக்கிறார். அந்த பேனா வச்சுட்டு என்ன செய்யறாருன்னா அப்படியே சுத்த சொல்றாரு. உடனே அந்த ஆனந்த் என்ன பண்றாரு? அப்படியே சுத்திக்கிட்டே இருக்காரு. சுத்தும் போது என்ன சுத்துது உனக்கு? எது சுத்துது உனக்கு? தலை சுத்தாது. எது சுத்த? பேனா சுத்துது. என்ன சுத்துது? பேனா சுத்துது. அப்போ அறிவியல்னா என்ன அப்படின்னா நம்ம சும்மா பார்க்கறது அறிவியல் அல்ல, அது உற்று நோக்குவதுதான் அறிவியல். புரிஞ்சுதா? அது எப்படி வருது, என்ன செய்யுது, எப்படி வானம் இருக்கிறது, எப்படி நட்சத்திரம் இருக்கிறது, எப்படி பூமி சுத்துகிறது என்பதை பார்ப்பதான் என்ன சொல்றோமா? அறிவியல். புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அறிவியல் என்ன தெரிஞ்சல்லவா? இப்போ ஒவ்வொன்றும் நம்ம எப்படி பார்க்கணும்? அறிவியல் நோக்கமாக பார்க்கணும். இப்ப பேனா வந்துச்சுன்னா பேனா எப்படி வந்துச்சுன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்ப்பதான் என்ன சொல்றோமா? அறிவியல். இது பெரிய ஒரு டெக்னாலஜிமா. அந்த ஸ்மைல் ஃபவுண்டேஷன், அதாவது சன் குழுமத்தால் நடத்தப்படுகிறது என்றால் இந்த ஸ்டெம்மை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒரு நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக வேண்டும் என்றால், வல்லரசாக மாற வேண்டும் என்றால் இந்த ஸ்டெம்மை பத்தி தெரிஞ்சுக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் வந்து சயின்ஸை பத்தி சொல்லிட்டேன். டெக்னாலஜி அப்படிங்கிறது ரெண்டாவது எங்க வந்துட்டேன்? டெக்னாலஜிக்கு வந்துட்டேன். டெக்னாலஜினா தொழில்நுட்பம். தொழில்நுட்பத்தை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு?
சரி, நானே சொல்றேன், சாரே சொல்றேன். அதாவது ஐடின்னு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ரோபோட் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த ரோபோட்டுகள் எல்லாம் அந்த ஐடி இருக்குல்லவா, கம்ப்யூட்டர் இருக்குல்ல, கம்ப்யூட்டர்ல இருக்கிற அந்த ப்ரோக்ராம் எல்லாம் வச்சு தான் எதை உருவாக்குறாங்க அப்படின்னா இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்குகின்றார்கள். எலான் மஸ்க்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் அமெரிக்கா நாட்டில் இருக்கார். எலான் மஸ்க் ஸ்பைஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விண்வெளி ஆராய்ச்சி இதை வச்சிருக்காரு. அதுபோல என்னன்னா டெஸ்லா காருன்னு ஒரு கார் இருக்குது. என்ன காரு? டெஸ்லா கார். எல்லாம் முக்கியமானது தம்பி. டெஸ்லா காருன்னு வச்சிருக்காரு. அந்த டெஸ்லா காரு என்ன எப்படி தெரியுமா? ஆட்டோமேட்டிக்கா. இப்ப வெளிநாடுகள் எல்லாம் என்னன்னா, இப்ப நீ இங்க இருக்கிற, எங்க இருக்கிற? சோமந்துறை சித்தூர்ல இருக்கிற, சோமந்துறை சித்தூர்ல இருந்து ஒண்ணு கோட்டூர் போகணும், இல்லை ஆனவளை போகணும் அப்படின்னா வெளிநாட்டுல, அதே மாதிரி வெளியூர்ல ஏதோ ஒரு ஊர் பேர் வச்சுக்கோ, அந்த ஊர்ல உடனே டிரைவர் வேண்டியதில்லை. உடனே அந்த டெஸ்லா கார்ல சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும்? அந்த டெஸ்லா கார் எங்க சோமந்துறை சித்தூர்ல இருந்து ஆனவளை போகணும் எப்படி போயிடும்? ஆனவளை போயிடும். அதுதான் டெஸ்லா கார். அதுக்காக அவருக்கு அந்த ஓனருக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? 1 ட்ரில்லியன் சம்பளம். 1 ட்ரில்லியன்னா என்னன்னா 1,00,000 கோடி சம்பளம். எத்தனை கோடி? 1,00,000 கோடி. அப்பேற்பட்ட எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து அவர் வந்து ஆர்டிமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. இதோட வேலை என்னன்னா, இப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும்? ஏஐ வந்து ஆர்டிபிஷியல் செயற்கை நுண்ணறிவு என்ன பண்ணுனா போட்டோ எடுக்கும். இப்ப டீ கொண்டு வானா கொண்டு வரும், வணக்கம் சொல்லுனா வணக்கம் சொல்லும். இப்ப வந்து ஜெமினி ஏஐன்னு வந்துருச்சு, சாட் ஜிபிடின்னு எல்லாம் வந்துருச்சு. நீ என்ன கேட்டாலும் அது கொடுக்கும். புரிஞ்சுக்கோ, டெக்னாலஜி நம்ம வளரணும், என்ன வேணாலும் கொடுக்கும். அது போல என்னன்னு பாத்தீங்கன்னா 20 ஆண்டுகளில் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, மனுஷன் செய்ய வேண்டிய வேலை அத்தனை வேலையும் யார் செய்யணுங்கிறாங்க? ரோபோட் செய்யணும்னு முடிவு பண்ணி அதுக்குண்டான வேலைகள் செய்யறாங்க. இன்னும் 20 ஆண்டுகளில் மேலை நாடுகள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் வந்து அப்படியே வீட்டுல இருந்து வேலைக்கு போனா போகலாம், இல்லைன்னா வீட்டுல இருந்துக்கலாம். அந்த மனுஷன் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் யாரு செய்கிறார் என்றால் நல்லா தெரிஞ்சுக்கோ, ரோபோட் செய்ய போகுது அப்படின்னு யார் சொல்றாங்க? யார் சொல்றாங்க? கைதட்டு எலான் மஸ்க் சொன்னாரு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடக்கவிருக்கிறது. இதை உருவாக்குவது எதுன்னு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி தான். ரொம்ப முக்கியமானது என்ன? டெக்னாலஜி. இப்ப வந்து செமி கண்டக்டர் சிப்புன்னு வந்துருச்சு. சிப்புனா தெரியுமா? தெரியாது. எப்படி தெரியும்? சொன்னாதானே தெரியும். சிப்புனா இந்த செல்லுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த சிம் கார்டு போறோம்ல, சிம் கார்டு போறோம்லவா, அந்த மாதிரி உள்ளுக்குள்ள செல்லுக்குள்ள வந்து மைக்ரோ ப்ராசஸர் ஒன்று இருக்கும். என்ன இருக்கும்? Micro processor. அதுல வந்து அதை செயல்படுவது தான் மதர் போர்டு மாதிரி ஒரு முக்கியம். அதாவது மதர் போர்டுல மைக்ரோ ப்ராசஸர் மாதிரி இருக்கும். அதுல இப்ப வந்து சிறுசோன்னு வந்துருச்சு.
புரிஞ்சுதா? அப்ப சிறுசா வந்து இப்போ வந்து நானோமீட்டர் அப்படின்வாங்க. 2 நானோமீட்டர்னா நீ மைக்ரோஸ்கோப் இருக்குல்ல, மைக்ரோஸ்கோப்பு அதை வச்சு பார்த்தாலே தெரியாது. ஒரு முடி இருக்குன்னு வச்சுக்கோ, அவனோட முடியில வந்து 10,000த்துல ஒரு பங்கு தான் பார்த்தீங்கன்னா செமி கண்டக்டர் சிப்புன்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த டெக்னாலஜியின் அடிப்படையாக தான் இருக்கு. நம்ம போன வருஷம் மட்டும் இறக்குமதி செஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் கோடிக்கு இறக்குமதி செஞ்சிருக்குன்னா 1,71,000 கோடி ரூபாய்க்கு நம்ம இறக்குமதி செஞ்சிருக்கின்றோம். அவ்வளவு முக்கியமானது அது செமி கண்டக்டர் சிப்பு. என்னன்னா இந்த ட்ரோன் அப்படிம்பாங்க. ட்ரோன் பார்த்திருக்கியா? எங்க பார்த்திருக்கிற? எங்க கல்லூரியில் பார்த்துருக்கல? அந்த ட்ரோன் மாதிரி இப்ப இடையில நம்மளுக்கு ஒரு போர் வந்துச்சு. என்ன போர்? ஆபரேஷன் சிந்தூர். அதுல வந்து என்னன்னா அந்த ட்ரோன் வச்சு தான் என்னென்ன செயல்பாடுகள்லாம் செஞ்சதுன்னு பார்த்தாங்க. அதற்கு அடிப்படையாக இருந்தது இந்த செமிகண்டக்டர் சிப்பு தான். அந்த சிப்புக்குள்ள சொருகிடுவாங்க, அது எல்லா செயல்பாடும் செய்ய போகுது. இது என்ன அப்படின்னா இந்த செமிகண்டக்டர் சிப்பு உருவாக்குதுல பாப்பா நல்லா கேளுங்க, 20% இந்தியர்கள் இருக்காங்க. கைதட்டு. நம்மளோட நோக்கம் என்ன? நம்மளோட நோக்கம் என்னன்னா இந்த STEM ஆய்வகம் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி நீ தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி தெரிஞ்சுதான் நீ என்ன பண்ணணும், முன்னாடி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த STEM ஆய்வகம் எல்லாம் இருக்கு. சரி, மூணாவது இன்ஜினியரிங் என்ன? பொறியியல் தமிழ்ல அப்படின்னு என்ன? சும்மா சொல்லு, தெரியலையா? சரி, இன்ஜினியரிங்னா சாரி சொல்றேன். இன்ஜினியரிங்னா என்ன அப்படின்னா, ஒரு பாப்பா பேர், நீ ஒரு பேர் சொல்லு. சரி, நானே சொல்லிடுறேன். ஆனந்த் சொன்ன மாதிரி அனிதா அப்படிங்கிற ஒரு பாப்பா. என்ன பண்ணுதுன்னா, அந்த பாப்பா இங்க இருக்கிற எல்லாம் நிறைய செடிகள் இருக்கு. இந்த செடிகளுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? தண்ணி வேணும். அதுக்கு உண்டான ஒரு செயல்பாட்டை செய்யணும். அப்ப இன்ஜினியர்னா எப்படி கொண்டு வராங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த தண்ணி எடுத்து அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. ஃபர்ஸ்ட் பிரச்சனை பார்க்கணும். ரெண்டாவது வந்து ஓசனை செய்யணும். என்ன செய்யணும்? ஓசனை. எப்படி வந்து அந்த தண்ணி கொண்டு போறதுன்னு ஓசனை. அந்த ஓசனையில சிறந்த ஓசனை நம்ம எடுக்கணும்.
நாலாவது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரக்சர் டிசைன் பண்ணணும். இப்போ இன்ஜினியர்லாம் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரு, அப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியர் என்ன பண்ணணும்னா படம் போடுவாங்க. ஸ்ட்ரக்சர், அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரக்சர். இது எப்படி இங்கிருந்து கொண்டு போறது அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ரக்சர் போடுவாங்க. நாலாவது என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து சோதனை செஞ்சு பார்ப்பாங்க. அது என்ன பண்ணுவாங்க? சோதனை செஞ்சு பார்ப்பாங்க. அஞ்சாவது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ரியலாகவே கொண்டு வந்துருவாங்க. ரியலாகவே கொண்டு வந்துருவாங்க. இதுதான் இன்ஜினியரிங். புரிஞ்சுதா? அப்ப நம்மளுக்கு என்ன வேணும்? இங்கிருந்து அங்க தண்ணி போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்னென்னமெல்லாம் வேணும்? டேங்க் வேணும், அப்புறம் பைப்பு வேணும், அப்புறம் எப்படி இருக்க தண்ணி எங்க இருந்துக்கணும்? மேல இருந்தா தானே ஸ்பீடா வரும். டேங்க் மாதிரி ஒரு கம்பி வச்சு டேங்க் மாதிரி டேங்க் மேலே வைக்கணும், அதுல இருந்து பைப் எடுத்து போய் கொடுக்கணும், அப்புறம் என்ன பண்ணணும்? டேப் எல்லாம் வைக்கணும். இவைகள்லாம் தான் இன்ஜினியரிங். இதெல்லாம் தான் வந்து என்ன இன்ஜினியரிங். இதையும் எது சொல்லி கொடுக்குறது? இந்த ஸ்டெம் சொல்லி. அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ். மேக்ஸை பத்தி என்ன தெரியும்? நம்பர். சரி, இப்போ ஒரு வாத்தியார் என்ன பண்றாருன்னா, உனக்கு ஒரு 3ஆல பெருக்குனா 45 வரணும். 3ஆல பெருக்குனா என்ன வரணும்? 45 வரணும். எதை 3ஆல பெருக்குனா 45. ஒரு நம்பரை வந்து 3ஆல பெருக்குனா 45 வரணும். அப்ப எந்த எண்ணெய் பெருக்குனா வரும் 45? 15. வெரி குட், கைதட்டு. அதுக்கு எளிமையான வழி என்ன? 45 இன்ட்டு என்ன சொல்லணுமா? அது கொண்டு வந்துடும். எவ்வளவு வருது? 15 வருது. சரி, ஓகே. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2 4 6 32, 2 4 6 32, 2 4 6 32, 64 வேணும். என்ன பண்ணணும்? 2 4 6 32, 64 வேணும். என்ன எது? ரெண்டால பெருக்கணும். என்ன பண்ணணும்னா ரெண்டால பெருக்கணும். ஓகே, கைதட்டிங்க உங்களுக்குள்ளேயே. ஏன்னா இதெல்லாம் வந்து தான் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய. சரி, ஒரு பந்து வந்து என்ன பண்ணுதுன்னா, பந்து அப்படியே 4 மீட்டர் பறக்குது. முதல் கீழே வந்துச்சுன்னா மேல இருந்து வருது, கீழே வந்துச்சுன்னா பாதி அளவு போகும். 4 மீட்டர் பறக்கிற பந்து கீழே ஃபர்ஸ்ட் டைம் இருந்து எத்தனை பாதி அளவுக்கு போனா எத்தனை அளவுக்கு போகுது? 2 மீட்டர். Okay, very good. என்ன 2 மீட்டர். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா குழந்தைகளே, இதுதான் முக்கியம். அப்ப நீ வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வேண்டும் என்றால், மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர் ஆக வேண்டும் என்றால், ஒவ்வொருவரும் பெரிய ஆட்கள் ஆக வேண்டும் என்றால் நீ எதை தெரிஞ்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும்? சயின்ஸ், அறிவியலை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது என்ன தெரிஞ்சுக்கணும்? டெக்னாலஜி தெரிஞ்சுக்கணும். மூணாவது என்ன தெரிஞ்சுக்கணும்? இன்ஜினியரிங். நாலாவது என்ன தெரிஞ்சுக்கணும்? சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிவதற்கு உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு சின்ன கதையை நான் சொல்றேன். ஒரு ரோட்டோரம் ஒருத்தர் கடை வச்சிருக்காரு. என்ன வச்சிருக்காரு? ரோட்டோரம் ஒரு கடை வச்சிருக்காரு. அந்த கடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு உணவு கடை, சாதாரண ஒரு உணவு கடை வச்சிருக்காரு. அந்த உணவு கடையில் என்னன்னா இட்லி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுவையா இருக்கு. அதே மாதிரி என்ன இருக்குது? தோசையும் எப்படி இருக்குது? சுவையா இருக்கு. அந்த கடையில எந்த உணவு சாப்பிட்டாலும் எப்படி இருக்குது? நன்றாக இருக்கிறது. எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறது. உணவு நல்லா இருக்கு. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? அந்த கடை என்ன ஆகும்? ஒவ்வொரு நாளும் என்ன ஆகும்? ஒருத்தர் எடுத்து ரெண்டு பேர்த்துக்கு சொல்லுவாங்க, ரெண்டு பேர் எத்தனை பேர் சொல்லுவாங்க? 10 பேர், அப்படியே 100 பேர் ஆகி அந்த கடை என்ன ஆயிடுச்சு? ஒரு நல்ல கூட்டம் வரக்கூடிய கடையா மாறிடுச்சு. அந்த கூட்டம் வரக்கூடிய கடையை பணம் வந்துட்டு என்ன பண்றாரு அவரு? அதே வீதியில ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த வாங்கி ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் கட்டிடுறாரு. மிகப்பெரிய ஹோட்டல் கட்டிடுறாரு. அப்ப மிகப்பெரிய ஹோட்டல் கட்டின பின்னாடி பார்த்தா அங்கேயும் என்ன ஆகுது? கூட்டம் வந்துட்டே இருக்கு. அப்புறம் நல்லா இட்லி சாப்பிட்டா நல்லா இருக்குமில்ல, தோசையும் நல்லா இருந்துச்சுன்னா கூட்டம் வருமா வராதா? அப்படியே கூட்டம் வருது. அந்த பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் பார்க்கறான், பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் பார்க்கறான். பார்த்துட்டு என்ன முடிவு பண்ணிட்டானா, பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து என்னடா இவன் சாதாரணமா இருந்தவன் இப்படி போய் பெரிய ஆளாயிட்டானே, நம்ம சும்மா கூட்டு விடக்கூடாது அப்படின்ட்டு என்ன செய்கிறான்ன்றா அந்த பக்கத்து கடைக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்யறான்னா அந்த கடைக்கு என்ன வச்சிடறான்? தீ வச்சு கொளுத்திடுறான். கொளுத்துனோடனே என்னாச்சுன்னா அந்த கடை ஒன்றுத்துக்குமே இல்லாமல் ஆயிடுச்சு. அடுத்த நாள் அந்த கடைக்காரன் வர்றான், ஓனர் முதலாளி வர்றான். முதலாளி வந்து எழுதுறான். என்ன எழுதுறாருன்னா, ஒரு கரித்துண்டு மாதிரி ஒன்று இருக்கு. எப்படி இருக்குது? கரித்துண்டு அங்கே ஒன்று இருக்கு. அந்த கரித்துண்டுல எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, கடை வழக்கம் போல செயல்படும் என்று எழுதுகின்றார். கடை வழக்கம் போல செயல்படும் என்று எண்ணுகிறார். என்ன அப்படின்னா அவர்கிட்ட என்ன இருந்துச்சு அப்படின்னா, மறுபடியும் ரோட்டுக்கு தானே போறோம், மறுபடியும் டெவலப் பண்ணுவோம் ஆவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் குழந்தைகளே, தன்னம்பிக்கை எனும் ஒரு நார் மட்டும் நம் கையில் இருந்தால், தன்னம்பிக்கை எனும் ஒரு நார் மட்டும் கையில் இருந்தால் உதிரும் பூக்களும் மாலையாய் வந்து ஒட்டிக்கொள்ளும். உதிரும் பூக்களும் மாலையாய் வந்து ஒட்டிக்கொள்ளும். சரி சார் இங்க சார் அழகா சொன்னார். சார் இத்தனை கவிதை தொகுப்பெல்லாம் போட்டிருக்காருன்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி தான். நாங்கள்லாம் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் என்றால், இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால், நாங்கள் எல்லாம் என்ன செய்யறோம்னா, என்ன செய்யணும்னா, நீங்க உன்னை வந்து நிறத்தால் அசிங்கப்படுத்துறாங்களா படி, உன்னை உருவத்தால் அசிங்கப்படுத்துறாங்களா? படி. உங்க அப்பா அம்மாவுக்கு சண்டையா? படி. உனக்கும் உங்க அக்காவுக்கும், அக்காவுக்கு தம்பிக்கு சண்டையா, இல்ல அண்ணன் தம்பிக்கு சண்டையா? படி. என்ன செய்யணும்? படி. உன்னை யாராசி வந்து வேறு விதமா அசிங்க அசிங்கமா திட்டுறாங்களா? படி. என்ன பண்ணணும்? படி. சாதி தொட்டு திட்டுறாங்களா? என்ன பண்ணணும்? படி. எல்லாத்துக்கும் என்ன, இப்ப ஸ்டெம்மை பத்தி தெரியும்னா என்ன பண்ணணும்? படி. ஸ்டெம்மை பத்தி தெரியும்னா படி. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன? படி. மறுபடியும் சொல்லு, படி படி. ஓகேவா? படி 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 என்ற ஒரு நல்ல கருத்தோடு நான் நேரம் அரை மணி நேரம் தான் நான் சொன்னேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டியது, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் படி படி படி. இந்த நிலையை பொறுத்தளவுக்கு ஸ்டெம்மை பற்றி படி படி என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகள் கூறி முதல்ல அந்த கேள்விக்கு வாழ்த்துக்கள். தம்பி வந்து ஒரு நல்ல கேள்வி கேட்டார், எப்படி கவிதை எழுதுறது என்பது. இந்த கவிதையினாலே என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள்லாம் வந்து ஒரு எல்லையை தாண்டி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படையே வந்து நாங்கள் எங்களுடைய ஒவ்வொருத்தரோட தனித்தன்மை அப்படி யூனிக் அப்படிம்பாங்க, ஈடு இணையற்ற ஒன்று. அந்த ஈடு இணையற்ற ஒன்றை நாம தேடி கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும்? இதை எப்படி ஒவ்வொரு பார்வையில் ஒன்று உற்று நோக்கணும். அந்த உற்று நோக்கும் பொழுது ஒரு சென்சார் பார்வை ஒன்று கிடைக்கும். எல்லாரும் எழுதுறது வந்து கவிதை ஆகாது. யாரும் எழுதாத ஒன்றை அந்த கவித்துவத்தோடு எழுதும் போதுதான் அது கவிதை ஆகும் என்பதுதான். இப்போ ஒன்றும் இல்லை, நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு கண்ணாடி போல இருக்கக்கூடிய என்ன இருக்கு அப்படின்னா ஒரு குளம் இருக்கின்றது. கண்ணாடி போலனா என்னென்ன, அதில் எந்த ஒரு சலசலப்பு இல்லாத ஒரு குளம் அப்படின்னா எவ்வளோ அழகா இருக்கும். அந்த குளத்துல வந்து ஒரு குழந்தை பார்க்குது. அந்த குளத்தை வந்து என்ன பார்க்குது? அந்த குழந்தை பார்க்குது. அந்த குழந்தை பார்க்கும்போது என்ன தெரியும்? குளத்துல யாரோட முகம் தெரியும்? குழந்தையோட முகம் தெரியும். புரிஞ்சுதா? தெளிந்த நீரில் ஒளிர்ந்த முகத்தை, சரி, தெளிந்த நீரில் ஒளிர்ந்த அந்த சிறுமியின் முகத்தை என்னன்னு பாருங்க, இதான் கவிதை உருவாகுது. டப்புன்னு ஒரு துளி விழுகுது, மழை துளி. ஒரு மழை துளி வந்தா என்ன ஆகும்? அந்த முகம் போயிருமா? தெளிந்த நீரில், நாங்க எப்படி எழுதுறோம் பாரு, தெளிந்த நீரில் ஒளிர்ந்த முகத்தை அள்ளிக்கொண்டு போனது மழைத்துளி. இதுதான் கவிதை.
ஒளிந்த முகத்தை அள்ளிக்கொண்டு போனது மழைத்துளி. இதுதான். இப்படிதான் ஒவ்வொன்றா நாம் சிந்திக்கும் போது, நிறைய வாசிக்கும் பொழுது உனக்கு கவிதை வந்து மேம்படும், கவிதை வரும். அதற்கு அடிப்படையே நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான். என்ன? படி. என்ன பண்ண? படி. என்ன பண்ண? படி. Very good.